அவர் கலாய்க்கிறார் டாடிமா, அவர் நம்பாதம்மா நீ. ஹாய். அப்பயே நினச்சேன் நம்ம பிரதர்ல யாரோ ஒருத்தர் தான். வாங்க SS brother.
SS brother வணக்கம்.
நமஸ்தே ஜி, நமஸ்தே.
வணக்கம்.
அலெக்ஸ் போட்டார் பாருங்க, பார்த்துக்கங்க. டைம் கேட்டால் நம்ம லைவ்ல இருக்கிற யாரோ ஒருத்தர் டப்புன்னு தூக்கி போடுவாங்க. வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க அகில் தம்பி, வெல்கம்ப்பா. சாப்பிட்டீங்களா?
அகில் காம்.
கான் Hi, hello.
வாங்கோ.
சாப்பிட்டேன் பிரதர், சாம்பார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
ஓ
நம்ம வீட்டில் டெய்லி சாம்பார் தான்.
எப்பா சைனாவில் எழுதி போட்டா எப்படிப்பா தெரியும்?
ஸ்டீவன் கிங். நாங்கள் தமிழே தகராறு.
சைனா சைனா வாட்சிங்.
டாடி கலாய்க்கிறாங்களா அவங்க டிபிக்கும்?
என்ன போட்டிருக்கு?
இல்லை இல்லை, ருஷா, ருஷு அவங்க பேர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ருஷு.
ரியலி?
ஹாய் அண்ணா. அலெக்ஸுக்கு ஹாய் சொல்லு.
ఏ వాడు ఒకరు మనని ఫాలో చేసి ఉండారు.
டாடி மச்சனே ஹாய் சொல்லு.
Hi hi hi.
அலெக்ஸுக்கும் அகிலுக்கும்.
Alex hi. வாங்கோ.
வந்து விட்டான் ஒரு டேஷ்கோ டேஷ்கோ குமார் டேஷ்கோ என்ன டேஷ்கோ கி கி ரி சி கு கி கா கி.
ஆட மிச்சர் மாமா, என்கிட்ட மிச்சர் இல்லப்பா, தாடி இருக்குப்பா, வேணுமா?
ஏ யாஷு கி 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 கிச்சிலி யோரிச்சி.
நான் நான் சேவிங் பண்ணி பார்சல் அனுப்பி வைக்கிறேன். அதை மிச்சர் மாதிரி சாப்பிடு. Okay.
கி கி okay.
Not Chinese, it is Japanese sir. Okay ஓகேம்மா.
அது யாரு? ஓ
What is your name?
ஆஹா வச்சேசிக்கி.
Sister?
வாங்க Lalitha sister, hi.
Sister or brother?
Alex தம்பி. அருண்குமார் நமஸ்தே G.
Japanese sister, how are you?
Divine ருஷா, ருஷு கரெக்டா?
Rushu.
Divine முன்னாடி போட்டிருக்காங்களே, டிவைன் தானே அது?
ஏய், தப்பு தப்பா படிக்க.
சரி சொல்லு, என்ன நான் தான் தப்பா படிச்சேனே சொல்லு.
Sister or brother? Boy or girl?
இரு சொல்லுவாங்க.
Girl girl அவங்க.
ஆ ஆ அப்புறம் தெரிஞ்சு நீ ஏன் கேட்குற?
ருஷு.
Please subscribe sister.
A dash மரியாதையா பேசுடா. பேரே தப்பு தப்பா இருக்குடா. நிம்பல் பேரு நிம்பல் ஒழுங்கா பேர் வச்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுடா டேஷ். எனக்கு வருது like but not income money. பரவாயில்லையே, 200 லைக் வருதுன்னா ஒரு 1K views போகாம வருமா? ஏன்பா என்னை கலாய்க்கிறதுக்குன்னே வரீங்க? அக்கா நீங்க லைஃப் லாங் நல்லா இருக்கணும். Thank you Alex தம்பி, thank you so much. Remo welcome Remo, எப்படி இருக்கேல்? டாடி ரெமோ நீ தானே பேசுவ.
Hi Remo.
Like and comment பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தம்பி வந்துட்டார் உள்ள. நம்ம தம்பி தான் கூட்டு வந்தது சரண்யாஜி எஸ்கேவை.
Remo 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 Remo.
Remo Remo
வாங்க.
வாங்க.
வணக்கம்.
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 டேய் மதராசப்பட்டினம் ஓடிடு அப்படியே.
ஐயோ வணக்கம் அண்ணா. ஹாய். இங்க பாருங்க, நம்ம பிங்கி வந்து உங்களை welcome பண்றா. அக்கா நான் லைக் பண்ணிட்டேன். Thank you தம்பி, thank you. யாரோ நல்லா இருக்கேன் கிரைசி வேர்ல்ட், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
ஹாய் அக்கா, வாங்க எஸ்கே சரண்.